எல்லாருக்கும் வணக்கம். இது உங்க V3MAN channel. Thiruparankundram மலையா சிக்கந்தர் மலையா அப்படிங்கிற பிரச்சனை போயிட்டு இருக்கு madurai-யில அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம அதை பத்தி பார்க்க போறோம். சரி வா, ஓகே. நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருப்பரங்குன்றம் மலை அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நம்மளுடைய முப்பாட்டன்னு சொல்றாங்க. நம்மளுடைய முருகன், அதாவது நம்ம பெரிதா வணங்கக்கூடிய முருகன்கிற கடவுள், அந்த கடவுளுடைய முதற் வீடான மலை தான் திருப்பரங்குன்றம் மலைன்னு சொல்றாங்க.
உலகம் என் நாடு என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்க போகிறேன். முடிந்தால் என்னை எல்லாரும் அங்கு வந்து
அந்த மலையை இன்னைக்கு இஸ்லாமிய மக்கள்ல சில அமைப்புகள் வந்து இது வந்து சிக்கந்தர் மலை, இந்த மலை இஸ்லாத்துக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். சரிங்களா? ஒண்ணும் இல்லைங்க, இந்த பிரச்சனைக்குள்ள நம்ம வந்து பெருசா இன்வால்வ் ஆக முடியாது. ஆனா இது என்னங்கிற வரலாறை நம்ம தெரிஞ்சுக்குவோம். திருப்பரங்குன்றம் மலையானது 6ஆம் நூற்றாண்டுலேயே உருவான மலை. சரிங்களா? சரிங்களா? அந்த இடத்துல முருகன் ஏற்கனவே அந்த இடத்துல முருகன் இந்து வாழ்வியல் முறைப்படி முருகன் கோயில் இருந்ததாகவும், பிறகு 8ஆம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னன் வந்து அந்த விஷயத்த அந்த கோவில்ல பெருசா அதை புரணமைச்சு அதை கட்டடக்கலைகள் எல்லாம் இது பண்ணி அந்த கோயிலை உருவாக்கியதாகவும் வரலாறு இருக்கு. சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ நீங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 8ஆம் நூற்றாண்டுலேயே பாண்டிய மன்னன் திருப்பரங்குன்ற மலையில முருகன் கோயிலை வந்து இருந்த முருகன் கோயிலை திரும்ப புனரமைச்சு உருவாக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒரு விஷயம் இருக்கு. 12ஆம் நூற்றாண்டுல சிக்கந்தர் பாதுஷா அப்படிங்கிறவர் வந்து அங்க வந்து பாண்டிய மன்னனோட ஒரு தடவை போர் செஞ்சு சண்டை போட்டு தோல்வி அடைகிறாரு. தோல்வி அடையும் போது அகனே அந்த மலைக்கு மேல வந்து இறக்குறாரு. அப்ப இறக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மலையில இறக்கும்போது அகனே அவரை சமாதியா இது பண்றாங்க. அவர் கல்லறையை வந்து அங்கேயே வச்சிடறாங்க. அதனால அங்க ஒரு தர்கா உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஒரு வரலாறு. இப்படி இருக்கும்போது இது ரெண்டுக்குமே நமக்கு வந்து ரெண்டுல வரும்போது வரலாறு என்னன்னு தெரிஞ்சு போச்சு. 8ஆம் நூற்றாண்டு, 6ஆம் நூற்றாண்டுல இருந்து 8ஆம் நூற்றாண்டுல வந்தது. அப்பவே திருப்பரங்குன்றம் மலை இருந்ததுக்கான சாட்சி நம்மள்ட்ட இருக்கு. அப்ப எப்படி இருக்கும்போது 12ஆம் நூற்றாண்டுல போர் செய்ய வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கடவுள் வேற, சிக்கந்தர் பாஷா வேற. அதாவது இவங்க ரெண்டு பேருமே பாண்டிய மன்னர்கள், அதாவது மனிதர்களாக சண்டை போட்டவங்க. கடவுள்னு சொல்லி ஒருத்தர் நம்ம கும்பிட ஆரம்பிச்சிருக்கோம் 6ஆம் நூற்றாண்டுலேயே. அப்போ இதுலயே நமக்கு தெளிவா தெரியுதுல்ல. சரிங்களா? இந்த ஒரு விஷயத்திலே குழப்பிக்க வேண்டாம். சில இஸ்லாமிய அமைப்புகள் இதை வந்து போராட தூண்டுறாங்க. ஏன் தூண்டுறாங்க அப்படின்னா, இவ்வளவு காலமா அங்க வந்து ஆடு பலி கொடுத்து பண்ணிட்டு இருக்கிறது வழக்கம், இந்த வட்டம் எங்களை ஏன் அனுமதிக்கல அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இது அவங்க அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறாங்க. ஓகே, இதனால வந்து என்ன ஆகுது? சரி, நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து அரசாங்கத்தை பார்த்து கேட்கறதுனால ஒரு நியாயம் இருக்கு, நாங்க அதெல்லாம் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா திருப்பரங்குன்றம் மலை அப்படிங்கிற பெயர் பெற்றதை நீங்க சிக்கந்தர் மலையா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சில அமைப்புகள் போராடுவது ஏன்? அதை நாங்க கேட்கிறோம். எல்லா மக்களும் ஒன்னா சேர்ந்து இருக்கணுங்கிறக்காக தானே தமிழ்நாட்டுல எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிற மிகப்பெரிய கொள்கையோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனாலதானே இன்னைக்கு நம்ம எல்லாருமே மக்கள் எல்லாருமே ஒன்னா இருக்கோம். அப்படி இருக்கும்போது சில அமைப்புகள் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணி மத கலவரத்தை தூண்டுவதற்கான காரணம் என்ன? சரிங்களா? முதல்ல மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோல பேசியிருக்கேன். என்ன அப்படின்னா, ஜாதிக்குள்ள சில கருப்பாடுகள் இருக்கும். அந்த கருப்பாடுகள் தான் நம்மளை ஜாதி ரீதியா பிரிச்சு வச்சிருக்கணும். அதே தான் இந்த மதமும், அதே தான் இந்த மதமும். அந்த மதத்துக்குள்ள சில அமைப்புகள் இது எங்க மதத்துக்கு தான் சொந்தம், இது எங்க மதத்துக்கு தான் சொந்தம். நான் இஸ்லாம் மதத்தை மட்டும் சொல்லலை, எல்லா மதத்திலையும் தான் சொல்றேன். இப்படி சொல்லுவதை முதல்ல நிறுத்துங்க. எல்லாமே இயற்கைக்கு சொந்தம், அது யாருக்கும் தனிப்பட்ட முறையில பட்டா போட்டு விற்கல. முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. திருப்பரங்குன்றம் முருகனுடைய கைவசம், முதல் வீடான முருகன்கிட்ட இருந்தது. அதனால இங்க முருகன் கோவிலை பெரிதாக கட்டி பாண்டிய மன்னன் வணங்கப்பட்டாரு. இந்து வாழ்வியல் முறைப்படி அது இருந்ததுனால முருகன் கோயிலை பெருசா புனரமைக்கப்பட்டு பாண்டிய மன்னன் அதை இந்து கோவிலை மாத்தினாரு. இது வரலாறு. 12ஆம் நூற்றாண்டுல வந்து ஒரு வரலாறு இருக்கு. அப்ப சிக்கந்தர் பாஷாவும் நம்ம எதுவும் சொல்லல. ஆனா அதனாலதான் நம்ம மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அதை என்ன பண்றாங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலை ஒரு பக்கம் இருந்தாலும் தர்கா ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அது ரெண்டையும் வணங்கிட்டு இருக்காங்க. இதை தேவையில்லாம பிரச்சனையாக்கி மத கலவரத்தை ஏற்படுத்த நினைக்காதீங்க. சரிங்களா? நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத அரசாங்கம் என்ன சொல்றாங்களோ அதை செய்யுங்க. உங்களுக்கு மட்டும் ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டம் அப்படிங்கிறது கிடையாது. நாங்களும் அதை தான் ஃபாலோ பண்றோம். அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணுங்க. பலி கொடுக்க கூடாது அப்படின்னு அரசாங்கம் சொன்னா அதை அரசாங்கத்திட்ட கேள்வியாக்குங்க. மக்களிடையே, அனைத்து மக்களிடையே தேவையில்லாம மதத்தை ஏற்படுத்தி, மத பிரச்சனையை ஏற்படுத்தி பிரச்சனை உண்டு பண்ண நினைக்காதீங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எல்லா மக்களும் ஒன்னா வாழணுங்கிறக்காக தான் நம்ம இருக்கோம். தமிழ்நாடும் அதுக்கானதுதான். அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு இந்த மலை எப்பவுமே திருப்பரங்குன்ற முருகனுக்கு முதல் வீடாகும். அதன் பிறகு சிக்கந்தர் பாஷா அவர்கள் அவருடைய சமாதி அங்கே இருப்பதனால் கல்லறையாக எழுப்பப்பட்டு தர்காவாக உருவாக்கப்பட்டிருக்கு. இரண்டும் ஒரு வெவ்வேறு இடத்தில் இருந்தாலும் இந்த மலையின் முழு பெயர் திருப்பரங்குன்றம் மலை தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் அனைவரும் ஒன்னா இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாம வாழணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
முஸ்லீம் கிறிஸ்டியன் எல்லா சாமியும் கழுத்துல மாட்டிட்டு இருக்க.
எல்லா சாமியும் கும்பிட்டு வைப்போம். ஆபத்துனா ஏதாவது ஒண்ணு வந்து.